விசுவாசத்திலே பலவீனர்களாக இருக்கக்கூடாது என்று ஆவியானவர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களிடத்தில் விசுவாசம் இருக்கிறது, அந்த விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று கர்த்தர் கேட்கிறார். விசுவாசியே, உன் விசுவாசம் ஏன் பலவீனமாயிருக்கிறது? மேன், பொதுவாக நம்ம சொல்லுவோம், நம்ம சரீரத்துல என்ன உண்டு? பலவீனங்கள் உண்டு. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் சபையே, உன் விசுவாசத்திலே ஒரு பலவீனம் இருக்கிறது. ஆமென். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்களா? பலனடைந்து. அப்படின்னு சொல்லி என்ன தெரியுங்களா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் விசுவாசத்திலே பலனடைய வேண்டும். மேன், அப்ப உங்க விசுவாசம் பலனா இருக்கணும். பொதுவாக எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கு. மேன், உன் விசுவாசம் பலவீனமா இருந்தால் உன் சூழ்நிலைகளும் பலவீனமா இருக்கும். மேன், ஏன் பாருங்க, விசுவாசம் ஏன் பலவீனப்படுகிறது? உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது ஆண்டவரே? இந்த நாளிலே ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்கப்பா இதை கொடுங்கப்பா கேட்கறதுக்கு பதிலாக என் விசுவாசம்